Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே அதிசயமான ஒரு ஆன்மீக வீடியோவை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிடித்த அம்மன்னு ஒருவங்க இருப்பாங்க. ஸோ பிடித்த அம்மன்னு சொன்ன உடனே நம்ம நினைவிற்கு முதல்ல ஞாபகம் வருவது சமயபுரம் மாரியம்மன் தான். சமயபுரம் மாரியம்மன் தான் அத்தனை மாரியம்மன் கோவில்களுக்கு தலைமை கோயிலாக செயல்பட்டுருக்கு. மேலும் இங்கு திருவிழா தொடங்கிய பின்னால் தான் மற்ற மாரியம்மன் கோவில்களில் திருவிழா தொடங்குவது ஐதீகம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த தலைமை பீடமாக விளங்கக்கூடிய மாரியம்மன் கோவிலில் ஒரு அதிசயமானது அரங்கேறி இருக்கு. ஸோ சமயபுரம் மாரியம்மன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கருவறையில் ஜொலிக்கக்கூடிய காட்சியானது தற்போது வெளியாயிருக்கு. இந்த காட்சியை பார்க்கும்போது சமயபுரம் மாரியம்மன் வேட்டைக்கு கிளம்புறதுக்கு தயாராகிறது போல இருக்கு. ஸோ சமயபுரம் மாரியம்மன் என்றளவு நம்மளை காப்பாற்றுறதுக்காக வேட்டைக்கு வராங்க என்பது ஒரு ஐதீகம் இருக்கு. அந்த ஐதீகத்திற்கு ஏற்ப இப்போ இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய அம்மனை பார்க்கும்போது வேட்டைக்கு தயாராகிற மாதிரி இருக்கு. மேலும் இது போல் அதிசயங்கள் நடக்கும்போது அம்மனை பார்க்கறது நம்ம செய்த ஒரு பாக்கியம்தான். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சமயபுர கோவிலுக்கு போகணும்னு நினச்சிருப்போம், ஆனால் போக முடியாமல் இருந்திருக்கோம். அப்படி போக முடியாமல் இருந்தவங்க எல்லாருமே இந்த வீடியோவில் வந்து பாருங்கள், சமயபுரம் மாரியம்மனை நேரில் பார்த்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் மாரியம்மன் கோவில்களில் தலைமை கோயிலாக திகழக்கூடிய இந்த சமயபுர மாரியம்மன் கோவில் பற்றி தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோவில் இந்த கோவில் பற்றிய சில உண்மைகளை வந்து இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே நடக்கக்கூடிய திருவிழாவில் இருக்கக்கூடிய ரகசியங்களையும் ஷேர் பண்ண போகிறேன். இந்த ரகசியங்கள், இந்த ஒரு விஷயங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல சமயபுரம் மாரியம்மன் கருவறையில் இருக்கக்கூடிய அந்த காட்சியை வந்து பார்த்துடலாம். அதுக்கு பின்னாடி சமயபுரம் மாரியம்மனுடைய வரலாறை பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய காட்சி வந்து ரொம்பவே நம்ப முடியாமல் இருக்கும். அம்மன் கண் திறந்து வேட்டைக்கு போகிறது போல் அவ்வளோ அழகாக இந்த காட்சியானது அமைஞ்சிருக்கு. இதை பார்க்கும்போது தான் நம்ம உடம்பே மெய்சிலிர்த்து போகுது. இதை பார்க்கும்போது சமயபுரம் மாரியம்மன் கண் திறந்து ஆசீர்வதிக்கிறது போல் உங்கள் அனைவருக்கும் இருந்திருக்கும். அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பாக தாயே போற்றி அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் சமயபுரம் மாரியம்மனுடைய இந்த அதிசயத்தை பார்த்து அவங்களும் அம்மனுடைய அருளை வந்து பெறட்டும். இப்போ நான் இந்த வீடியோவில் மெயினாக வந்து ஒரு சில விஷயத்தை வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதாவது அம்மனுடைய ரகசியங்களை வந்து சொல்ல போகிறேன். ஸோ அம்மன் பற்றி தெரியாதவங்க, அதாவது சமயபுரம் மாரியம்மன் பற்றி தெரியாதவங்க இந்த வீடியோவில் அம்மன் பற்றிய பல உண்மைகளை வந்து தெரிஞ்சுக்குங்க.
மஞ்சள் உடையும் மனசெல்லாம் பக்தியுமாக எளிய மக்கள் கூட்டம் கூட்டமாக வரக்கூடிய ஒரு கோவில் என்று சொன்னால் அது இந்த சமயபுரம் மாரியம்மன் கோவிலை சொல்லலாம். திருச்சியில் எல்லா திசைகளில் இருந்தும் வெறுங்காலில் நடந்தே வரக்கூடிய அளவுக்கு இந்த அம்மன் மீது பக்தி கொண்டிருக்கிறாங்க. வேண்டியது வேண்டியபடி கிடைக்க இந்த அம்மன் கிட்ட வராங்க. அது மட்டும் இல்லாமல் நேர்த்திக்கடன் தீர்க்கவும் அம்மன் கிட்ட வராங்க. லட்சம் பிள்ளைகளை அரவணைக்கக்கூடிய ஒரு தாய் இருக்கிறாள் என்ற நம்பிக்கை வருதுன்னா அது இந்த சமயபுரம் மாரியம்மன் மேலே தாங்க வருது. மேலும் வாட்டார தமிழால் காற்றையும் சொக்க வைத்து சமயபுரத்தாலே சாம்பிராணி வாசகியே, கண்ணபுரத்தாலே காரண சௌந்தரியே, ஆயிரம் கண்ணுடையாலே அழகாரி வாருமம்மா அப்படிங்கிற இந்த வசனத்துக்கு ஏற்ப இங்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பிள்ளைகள் வந்து தாயான மாரியம்மனை வந்து பார்க்காங்க. அந்த அளவுக்கு இந்த அம்மன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மனாக திகழ்கிறாங்க. பொதுவாக கரிகால் பெருவளத்தன் எனக்கூடிய திருமால் வளவனால் வெட்டப்பட்ட மேருவள வாய்க்காலின் வடகரையில் அமைந்திருக்கக்கூடிய கோவில் தான் இந்த சமயபுர மாரியம்மன் கோவில். இங்கு கொள்ளிடமா நதிக்கு வடக்கே பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைந்திருக்கு. மேலும் பிச்சண்டர் கோவில் ரயிலடியிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் பயணித்தால் கோயிலை ஈஸியாக அடையலாம். மகிழிக்குடி, நரசிம்ம மங்கள கள்ளிக்குடி, கண்ணனூர் ஆகியவை சமயபுரத்தை சேர்ந்த சிற்றூர்கள், அதாவது இந்த இடத்தை சேர்ந்த சிற்றூர்கள். மேலும் கருவறையில் இருக்கக்கூடிய மாரியம்மன் முற்றிலும் சுதையிலான உருவமாகும். அதனால் அதற்கு அபிஷேகம் வந்து எப்பயுமே செய்யப்படாது, அபிஷேகம் வந்து கிடையாது. அபிஷேகத்தால் ஏற்படக்கூடிய சிதைவுகளை தவிர்ப்பதற்காகவே உலோகத்தால் ஆன உற்சவ மூர்த்திக்கு அபிஷேகம் வந்து இங்கு செய்யப்படுகிறது. மற்ற சில கோயில்களை போல கோபமுகமாக இல்லாமல் அன்பும் அருளும் துளங்கக்கூடிய முகத்தோடு இங்கு சமயபுரம் மாரியம்மன் பக்தர்களுக்கு காட்சி தராங்க. மேலும் அம்மனுடைய தோற்றத்தை ஆய்வாளர் சண்முக சுந்தரம் வார்த்தைகளிலேயே சொல்லலாம். ஐந்து தலை பாம்பு குடை விரிக்க தலையில் தங்க கிரீடம் அணிந்து மாதுளம் பூ திறந்தவளாய் எட்டு கரத்திலும் கத்தி உடுக்கை தாமரைப்பூ திரிசூலம் கபாலம் வடிவம் பாசம் கண்டிப்பம் மணியேந்தி இடது கால் பீடத்தில் மடிந்திருக்க வலது காலில் மூன்று அசுரர்களுடைய தலையை மிதித்த வண்ணம் கிழக்கு திசை நோக்கி சமயபுரத்தாத்தால் அமர்ந்திருக்கிறார். இந்த ஒரு வரிகள் மூலிமா இதை நாம தெரிஞ்சு கொள்ளலாம். அதே போல ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோவிலில் மாரியம்மன் முதல்ல வைணவராக இருந்திருக்கிறாங்க, அதாவது வைணவியாய் இருந்திருக்கிறாங்க.
அவளுடைய உக்ரம் அதிகமாக இருந்ததால் தாங்க முடியாத அன்றைய ஐயர் அவளை அப்புறப்படுத்தினார். எடுத்து சென்றவர்கள் முதல்ல ஒரு இடத்துல வைத்து இழப்பானினர், அதாவது இழப்பாரினர். அந்த இடம்தான் இப்போது இன சமயபுரம் என்று அழைக்கப்படுகிறது. அதனால்தான் இப்போது திருவிழாவுடைய எட்டாம் நாள் ஓர் இரவு மாரியம்மன் அங்கு தங்குகிறாங்க என்பது ஒரு ஐதீகம். இதெல்லாம் விழாவில் நடக்கக்கூடிய ஒரு ரகசியம். நம்மள நிறைய பேருக்கு விழா நடக்கிறது மட்டும்தான் தெரியும், ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறது தெரியறதில்ல. ஸோ ஒரு நாள் இரவு மாரியம்மன் ஃபஸ்ட்டு அங்கே தங்குவாங்க. அந்த தங்கக்கூடிய இது வந்து திருவிழாவுடைய எட்டாவது நாள். அதே போல் மீண்டும் எடுத்துகிட்டு போய் கண்ணனூர் அரண்மனை மேட்டில் வைப்பாங்க. அந்த இடம்தான் இன்று இருக்கக்கூடிய கோயில் அமைந்திருக்கக்கூடிய இடமாகும். மேலும் இந்த தொன்மக கதைக்கு மாறாக விஜயநகரத்து மன்னர்களால் அம்மன் உருவ சிலை இங்கு கொண்டு வரப்பட்டது என்ற நம்பிக்கையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது. அதே போல் தென்னாட்டின் மீது படையெடுத்து வந்த விஜயநகர மன்னர் வரக்கூடிய வழியிலிருந்து கண்ணனூர் மாரியம்மனிடம் வெற்றி பெற்றால் கோயில் கட்டுவதாக வேண்டிக் கொண்டார். ஸோ வெற்றி பெற்ற மன்னர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொன்னபடியே இங்கு கோயில் கட்டி நிர்வாகத்தையும் பூஜை முறைகளையும் திருவனைக்காவல் கோயிலிடம் செய்து அதன் பின்பு ஒப்படைத்தார். அதன் தொடர்ச்சியாக இன்று சமயபுரத்து தேரின் போது அகிலாண்டேஸ்வரி கோவில் பிரசாதம் அங்கிருந்து கொண்டு வரப்படுகிறது. மேலும் பிரிட்டிஷ் ஆட்சியின் போது கூட ஸ்ரீரங்கமும் சமயபுரம் ஒரே நிர்வாகத்தின் கீழ் இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. தாய் தெய்வ வழிபாட்டோடு தொடர்புடையதாக மாரியம்மன் வழிபாடும் இங்கு இருக்கிறது. தமிழ் இலக்கியங்களில் கூறப்படக்கூடிய கடமனர் செல்வி, கடமர செல்வி முதலியவை பழங்குடி மக்கள் தொழுத ஒரு தெய்வமாகும். இந்த தாய் தெய்வத்தை அரியார் துர்க்கை என்றனர், பழந்தமிழர் கொற்றவை என்றனர். இந்த தாய் தெய்வம் மிக பழமையான குடிகளிடமிருந்து நாம் பெற்றது. அதனால்தான் பழையேல் என்ற மூத்தம்மன், முத்தம்மன், ஆத்தாள் என்றெல்லாம் ஆதி நினைவுகளின் தொடர்ச்சியாய் மாரியம்மனை இங்கு அழைக்கப்படுகிறது. ஆண் கடவுளான ஐயனார், வீரனார், பதினெட்டாம் படி கருப்பன், முன்னியாண்டியன், காத்தவராயன், இருளாளன், சங்கிலி கருப்பன், மதுர வீரன் போன்ற சாமிகளையும், பெண் கடவுளான மாரியம்மன், காளியம்மன், காட்டேரி, பொம்மி, செல்லாயி, குளுமாயி போன்ற தெய்வங்களை பொதுவாக சிறு தெய்வம் என்றும் நாட்டார் தெய்வம் என்றும் அழைக்கக்கூடிய பழக்கம் நம்மிடம் இருக்கிறது. இதில் துடியுள்ள சாமி என்று மக்கள் இவற்றிடம் அஞ்சுவார்கள். எல்லா சாதிகளுக்கும் இந்த சாமிகளுக்கும் பூசாரிகள் உண்டு. தங்கள் சாப்பிட்ட எல்லாவற்றையும் சாமிக்கு படையலிடுவாங்க. அவற்றை கும்பிட்ட மக்களுக்கு குறையில்லாததை போலவே சுவாமிகளுக்கு சமயத்தில் கூரையும் இருக்காது. இப்படி ஒன்று மண்ணாடியாக சாமியாடு இவர்கள் கலந்து இருப்பார்கள். ஸோ அதாவது இங்கே இருக்கக்கூடிய கோவிலில் இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து சொல்லப்படுது. ஸோ இப்படி பல சிறப்புகள் கொண்டிருக்கக்கூடிய இந்த மாரியம்மன் கோவிலில் இன்றளவுக்கும் பல அதிசயங்களும் நடந்துகிட்ருக்கு. அதில் ஒரு ஒன் ஆஃப் the அதிசயம் என்னென்னா அம்மன் வேட்டைக்கு போகிறது. இது ஆதி காலத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆங்கிலேயர்கள் பார்த்து பயந்து போயிருந்திருக்காங்க.
ஸோ இப்போவும் வந்து அந்த அதிசயம் நடக்குது நிரூபணமாகிற வகையில் அம்மன் கருவறையில் கண் திறந்து வேட்டைக்கு போகிறதுக்கு ரெடியான மாதிரி தெரிந்தது. அந்த தெரிந்த வீடியோவை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் லைவாக பார்த்தீங்க. ஸோ சமயபுரம் மாரியம்மன் கோவில் பற்றி தெரியாதவங்க இன்றைக்கி இந்த வீடியோவில் அம்மனை பற்றி முழுசாக தெரிஞ்சிருப்பீங்க. அம்மனை பற்றி முழுசாக தெரிஞ்சிங்கன்னா அம்மனுடைய அருளை பெறுவதற்கு கண்டிப்பாக ஓம் தாயே போற்றி அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபஸ்ட்டே நான் சொன்னது போல் நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அம்மனுடைய அருளை பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அம்மனுடைய அருளை பெறுவதற்கு வீடியோ பார்த்து அம்மனுடைய அருளை வந்து இந்த வீடியோ மூலிமா பெறட்டும். கண்டிப்பாக வீடியோ வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படி பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். நம்ம சேனலில் நிறைய அதிசயம், ஆன்மீகம், அப்படி இல்லைன்னா ஜோதிடம், இந்த மாதிரி நிறைய வீடியோ போடப்படும். எல்லாமே உடனுக்குடனே அப்டேட்டோடு தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.